ஹாய் கைஸ், மண்டே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இடியாப்பம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். கடையிலேருந்து வாங்கின மாவு தான் யூஸ் பண்ணியிருந்தேன். இடியாப்பம் மாவு இல்லை, கொழுக்கட்டை மாவு. பட் ரெண்டுலேயுமே இடியாப்பம் செய்யலாம். அது கூட கொஞ்சம் உப்பு கலந்து நல்லா சுடுதண்ணி வச்சு அதை நல்லா ஊற்றி கிளறிக்கிட்டேன். ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுட்டு பிசைஞ்சுக்கணும். அதுக்கிடையில் தேங்காய் பாலும் எடுத்து வச்சுக்கிட்டேன். தேங்காய் பால் தான் எங்கள் வீட்டில் எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அதை பிழியும் போது வந்து அந்த முறுக்கு அச்சு பெரிய பெரிய ஹோல்ஸாக இருக்கிறத யூஸ் பண்ணிட்டேன். சின்ன சின்னதாக இருந்திருக்கிறத யூஸ் பண்ணியிருக்கணும். பட் நான் ரொம்ப பெருசாக இருக்கிறத யூஸ் பண்ணிட்டேன். நல்லா தான் இருந்தது. பெருசாக போட்டனால கொஞ்சம் ரஃப் ஆயிருச்சு. பட் it's okay. அதை எடுத்து வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இன்றைக்கி +2 ரிசல்ட் இல்லையா, எங்கள் மாமா பையனுக்கு ரிசல்ட். தலைவர் இன்றைக்கி சென்டம் அடிச்சிருக்காரு கம்ப்யூட்டர் சயின்ஸ்.